ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரொட்டீன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஆறு இருபது. ஹர்ஷிதாக்கு வந்து பஸ் வந்துடும். அதனால் அவசர அவசரமாக போகலாங்கிற நேரத்தில் மேடமும் எழுந்திரிச்சிட்டாங்க. சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயாச்சு. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் ரெண்டு குட்டீஸ் இருந்தாங்க அப்படின்னா எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு சண்டை வந்துகிட்டே இருக்கும். அவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் சந்தோஷமாக இருந்தாங்கன்னா நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இதுவே அந்த ஒரு ஹோல் டே சண்டை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ரொம்ப ப்ரெஷர் ஆகுது. அந்த மாதிரி தான் இவங்க எங்கள் வீட்லேயும் ஹர்ஷிதாவும் அவந்திகாவும். சில டைம் நம்ம வந்து பெரிய பசங்களை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கடா, நம்ம பாப்பா தானடா அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் சின்னவங்களுக்கு இது வந்து ப்ளஸ் பாயிண்ட்டாக மாறிடுமோ அப்படிங்கிறதுனாலையே சில நேரங்கள்லாம் எனக்கு தெரியாது, நீங்களே ஹேண்டில் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சில நேரங்கள்லாம் விட்டுருவேன். ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு காலையிலேருந்து பாருங்களேன் எவ்வளோ சண்டை அப்படின்னா, உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி தான் நடக்குதா? ஹர்ஷிதாக்கும் அவந்திகாவுக்கும் அஞ்சு வயசு டிஃப்ரெண்ட்டு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இவ சின்னவ வந்து அவள் ஹர்ஷிதாவை எப்படி கத்துறா, எப்படி அடிக்கிறா, எவ்வளோ கோவம் வருது பாருங்களேன் அவளுக்கு.
போய் வாங்கிக்க.
கத்தக்கூடாது. பசங்களுக்கு வந்து இப்போது எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகுறதுனால இப்போ ஸ்கூலெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லீவ் விட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வந்து ஏப்ரல் மந்த்லேருந்து தான் அகடமிக் இயர் வந்து ஸ்டார்ட் ஆகும். மார்ச் ஃபிஃப்டீன்த் எயிட்டீன்த் வரைக்கும் எக்ஸாம் போயிட்டுருக்கோம். அங்கிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து லீவு கிடைக்கும். அப்பாடான்னு நல்லா ஜாலியாக இருக்கலாம். ஏன்னா இல்லைன்னா அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு இவங்களுக்கு வந்து இவங்களோட ரொட்டீனை பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ மார்ச் எயிட்டீனோட ஸ்கூல் முடியுது. அப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம். ஜாக் இல்லை அப்படின்றதுனால அவங்க அப்பா ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. அதான் யாருமே இருக்கும்போது அந்த ஒரு இது தெரியாதுன்னு வாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அவங்க அவங்க அப்பா இருக்கும்போது பாருங்களேன், எப்போ பார்த்தாலும் அவங்க அப்பா வந்து சின்ன பிள்ளையாட்டம் இவங்கள்ட்ட சண்டை போட்டுக்கிட்டு நக்கல் நையாண்டி அடிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ அவங்க அங்கே யூஎஸ் போயிட்டதுனால இவங்களுக்கு வந்து அம்மா ரெண்டு பசங்களும் கேட்குற ஒரே கேள்வி, அம்மா அப்பா எப்போ வருவாங்க? ஹர்ஷிதாவுக்கு தெரியுது அப்படிங்கிறதுனால அவள் வந்து டேஸை வந்து கவுண்ட் பண்ணுவாள். அவந்திகாவுக்கு வந்து அம்மா அப்பா எப்போம்மா வருவாங்க, எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்மளே மறந்துட்டு சில விஷயங்கள் இருந்தாலும் இவங்க கேட்கும்போது சே பாவண்டா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஃபீல் ஆகுது. என்ன பண்ணுறது, நம்ம வந்து சில வேலைகள்லாம் அஃபிஷியல் ஒர்க்குக்காக தான் போயிருக்காங்க. ஒரு த்ரீ வீக்ஸ் மட்டும்தான், அப்புறம் வந்துடுவாங்க. இதுக்கிடையில் மார்னிங் வந்து அவங்கள வந்து ஹோம்ஒர்க் எழுத வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அவளுக்கு வந்து கையை பிடிச்சே எழுதக்கூடாது அவந்திகாவுக்கு. ஏன் அப்படின்னா எல்லா விஷயமும் இண்டிபெண்ட்டாக செல்ஃபாகவே செய்ய பழகிட்டதுனால இப்போது சாப்பிட்றதும் அவளே சாப்பிட்ணும், எழுதுறதும் பார்த்திங்கன்னா எனக்கு எந்த பேர்டனுமே கிடையாதுங்க. அவள் வந்து ஸ்கூலில் அனுப்புறதுனால அவளே தான் எழுதுவாள். நான் கையை பிடிச்சேன் அப்படின்னா நோ அப்படின்னு சொல்லி அவள் தான் எழுதணும் ஃபுல்லாகவே. ஸோ அது ஒரு இதாக இருக்குது. இது எத்தனை வருஷம் பழக போகிறான்றது தெரில. இன்னும் கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆகிடுச்சு அப்படின்னா இல்லை நீங்களே கையை பிடிச்சி எழுதுங்கன்னு சொல்ல போகிறாளா என்னன்றது தெரில. பார்ப்போம், ஓடுற வரைக்கும் இந்த வண்டி எவ்வளோ தூரம் ஓடுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, பாசத்தை பற்றி பேசுங்க, நம்ம என்ன தான் எவ்வளோ அளவு கொட்டி பாசம் கொடுத்தாலும் அந்த அந்த சைட்லேருந்து நமக்கு வந்து பாசம் கிடைக்க மாட்டுது, அதுக்கு என்ன ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்னோடய பாயிண்ட்லேருந்து என்ன அப்படின்னா, பாசம் வைங்க, ஆனால் தவறில்லை, ஆனால் அதுவே பைத்தியக்காரத்தனமாக அலையாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இங்கே வந்து முடிவே இல்லாத வாழ்வும் இல்லை, பிரிவே இல்லாத உறவும் இல்லைங்க. அவ்வளோதாங்க, எல்லாமே சில காலந்தாங்க. அதனால் நம்ம பாசத்தை கொடுக்குறோம், அவங்களும் நம்ம கொடுத்த பாசமே அதே அளவு வேணும் அப்படின்னு நினைக்கிறது நம்ம முட்டாள்தனம் தான். அதனால் உங்களால் முடிஞ்சதை உங்கள் பாசத்தை மட்டும் கொடுங்க, எதையுமே யார்கிட்டையுமே எதிர்பார்க்காதீங்க, சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து அவந்திகாவை ஸ்கூலில் விட்டுட்டு அடுத்து இன்றைக்கி மதியானம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு நாங்கள் வந்து போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். அது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அவங்க வந்து ஸ்ரீலங்கா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராசல் கை கைமால வந்து இருக்காங்க. அவங்க வந்து கூப்பிட்ருந்தாங்க. சரி, நம்ம வந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் அவங்களுக்கு இன்னும் கொடுக்கவே இல்லை, அதை போய் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஜாக் வந்து ஊருக்கு போயிருக்கனால சரி யாரோட இந்த தடவை போகிறேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம ஷர்மிளாக்கா டேனியல் அண்ணாவோட போகிறேன். அங்கே போயிட்டு அவங்க என்னென்ன சமைச்சாங்க, எப்படிலாம் சமைக்கிறாங்க அப்படிங்கிறத அப்படியே குட்டியாக எடுத்துட்றேன் வீடியோ. ஸ்கூலில் விட்டுட்டு ஈவினிங் வந்து மதியானம் வந்து போய் பிக்கப் பண்ண போவேன் அவந்திகாவை டுவெல் தேர்ட்டிக்கே. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தான் வீட்டில் ஏதாவது வீட்டில் சமையலோ இல்லை வீட்டில் ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்தாலும் நம்ம வீட்டு குட்டீஸுங்களுக்கு வந்து நம்ம வீட்டு பொருள் மேலே கண்ணே இருக்காது. அடுத்தவங்க என்ன வச்சுருக்காங்களோ அவங்களோட ஸ்வீட்டாக இருக்கட்டும் இல்லை சமையலாக இருக்கட்டும் ஆஹா ஓஹோன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவந்திகா வந்து பார்த்திங்கன்னா கீழே ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனோம் அப்படின்னா அவங்க ஜிலேபி வச்சுருந்தாங்கன்னா அதுதான் வேணும்னு சொல்லி கேட்டு அடம் பண்ணி சாப்பிடுவா. சரி பிள்ளை கேட்குறாளே அப்படின்றதுனால நம்ம இந்த தடவை போய் வாங்கி கொடுப்போம் அப்படின்றதுனால ஸ்வீட் பேஸ்கெட்டில் போயிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தா அதை வந்து ஒன்று கூட சாப்பிட்லங்க.
அப்போ தான் நினச்சேன், ஆஹா இது வந்து இது ஏ நம்மளை மாதிரியா இல்லை எப்படி என்னன்றது தெரியலையே. என்ன பாருங்கள், அவங்க வீட்டில் போனோடனே ஆண்டி இது வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவா. இதுவே நான் வந்து வாங்கி வச்சுருக்கேன், தொடவே இல்லைங்க. இது என்ன உங்கள் குட்டீஸும் இப்படி தான் இருக்காங்களா என்னன்றது எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு ஒன்றுமே புரியல. இதே ஸ்வீட்டு தான் அவங்களும் அதே கடையில் தான் வாங்கி வச்சுருந்தாங்க. நான் அவந்திகா ஏன் இப்படி எடுக்கலை அப்படின்றது எனக்கு தெரியல. ஜிலேபி எடுத்து ஒரே ஒரு கடி கடிச்சாங்க, அவ்வளோதான். நல்லா இருக்காடானா நல்லாயிருக்கு அப்படின்ட்டு அப்புறம் அல்வா சைடு போயிட்டா. ஜிலேபி வந்து போர் அடிச்சிருச்சு போல், இப்போ அல்வா சைடு போயிட்டா. இப்போ எல்லாம் அவந்திகா வந்து நம்ம வீடியோ எடுத்தோம் அப்படின்னா அவ ரொம்ப ஷையாக, அம்மா வேணாம்மா, அம்மா வேண்டாம்மா அப்படிங்கிறா. அவங்களுக்கு தெரியுது பாருங்களேன் நம்ம வீடியோ எடுக்கிறோம் அப்படிங்கிறது. அவ வந்து அவ்வளோ ஷையாக ஃபீல் பண்ணுறா. சரி ஓகே அப்படின்னு வச்சுட்டு நம்ம வந்து அடுத்து நாங்கள் வந்து எங்கே போயிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசல் கைமாவுக்கு போயிட்டோம். இவங்க வந்து நம்மளுடைய long time subscriber, friend, sister எல்லாமே சொல்லலாம். இவங்க பேர் வந்து மேகலா. இவங்க வந்து ஸ்ரீலங்காவில் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்காக நம்ம, ஏன்னா நாங்கள் வந்து அடிக்கடி போவோம். எப்படின்னா நான், ஜாக்கு, ஹர்ஷிதா எல்லோரும் வந்தால் எப்படியும் அங்கே அவங்க வீட்டுக்கு அடிக்கடி போவோம். அப்போ ஒவ்வொரு டைமும் வந்து பார்த்திங்கன்னா ஷர்மிளாக்காவை வந்து நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணிட்டு போவோம். சரி இந்த தடவை அவங்கள கூட்டிகிட்டு போகலாமேன்ட்டு கூட்டிகிட்டு போனோம். அவங்க வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அரபி சாப்பாடெல்லாம். ஏன்னா ஏற்கனவே சாப்பிட்ருக்கறதுனால அவங்கள வந்து மஜ்பூஸ் செய்ய சொல்லியிருந்தோம். செம்ம டேஸ்ட்டுங்க, நிஜமாக சொல்கிறேன். நான் அவங்கள்ட்ட ரெசிபி கேட்டிருக்கேன் எப்படி செய்யணும் அப்படின்றத. நான் ஒரு நாள் வாங்கி அவங்கள்ட்ட செய்யணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். அப்போ பார்த்தீங்கன்னா அக்கா நீங்களே எல்லாத்தையும் எடுத்து போட்டுருங்க அக்கா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சிக்கன் மஜ்பூஸ் செஞ்சுருந்தாங்க. இங்கெல்லாம் அரபி வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு பெரிய பிளேட்டில் தாம்பழத்தில் வந்து சாப்பாடை எல்லாமே போட்டு அதுலேருந்து எடுத்து சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களோட பழக்கம் இப்படி தான் இருக்கும். நான் வந்து இல்லை கொஞ்சம் போதும் கொஞ்சம் போதும் அப்படிங்கிறேன். இல்லை இல்லைங்க்கா எல்லாமே இதில் போட்டுருங்க, அப்புறம் அங்கே உட்காந்து எல்லோரும் சாப்பிட்லாம் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு எல்லாத்தையும் சூடாக எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். அவ்வளோ டேஸ்ட்டு பாருங்கள். நான் சாப்பிட்ருக்கேன், ஆனால் இந்த அளவு டேஸ்ட்டு நான் சாப்பிட்டதில்ல. அப்படியே ஹோட்டலை விட செம்ம டேஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். நமக்காக நம்ம அந்த பாசம் எப்படி சொல்கிறதுன்னா, அது நிஜமாக சொல்கிறேங்க, நம்ம யாரோ ஒருத்தவங்க தானே அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் நம்ம வனிதாக்கா அவங்களுக்காக செய்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு பாசத்தோடு செய்யும்போது நிஜமாக ரொம்ப அந்த ஒரு பாசம் வேறு லெவலாக இருந்தது. இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து அங்கே போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அவங்க ஹஸ்பண்ட் வந்து நல்லா பேசுவாங்க. அவங்க வந்து போலீஸாக இருக்காங்க, இங்கே இந்த ஊரில் போலீஸாக இருக்காங்க. அவங்கள்ட்டையும் கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் போல் கிளம்புனோம். ஈவினிங் கிளம்பிட்டு அடுத்து யார் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா, இந்த வந்து தேர் வந்து இந்த சாமியெல்லாம் வந்து பூசை வாங்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து சொல்லி சொல்லி சிரிச்சிட்டே இருந்தோம். இந்த வீட்டில் பூசை வாங்கி அடித்து அடுத்த வீட்டுக்கு எங்கே போகிறோம் வனிதா அப்படின்னாங்க. அடுத்த வீட்டுக்கு நான் காமிக்கிறேன் எந்த எங்கே நாங்கள் போய் பூசை வாங்கினோம் அப்படிங்கிறத.
இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல சாப்பாடு பார்க்கும்போதே. இங்கே எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு என்னென்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த சிக்கன் மஜ்பூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த சாலடு, அப்புறம் ஸ்வீட்டு, ரைத்தா, இந்த மாதிரிலாம் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அந்த சட்னி இந்த மாதிரி இதெல்லாம். ஸோ அவங்க இவங்க வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அரபி வீட்டிலலாம் இப்படி தான் வச்சுருப்பாங்க. கீழே தான் வந்து சோஃபா போட்டு கீழே தான் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி. அப்புறம் நல்லா சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு சூடாக அந்த டீ காஃபி எல்லாமே வந்து ஃப்ளாஸ்கில் போட்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் ஜூஸு இதெல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து அப்படியே இன்னொரு வீட்டுக்கு நாங்கள் வந்து கிளம்புறோம். அது யார் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களும் நம்மளுடைய லாங் டைம் சப்ஸ்கிரைபர் தான். அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தவங்க இருந்தாங்க. சரி அவங்களையும் மீட் பண்ணிடலாம் அப்படின்னு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா லதா, கும்பகோணம், நம்ம இந்து ஃப்ரெண்டு மூலியமாக வந்தவங்க லதா. ஸோ அவங்க வீடு, அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா வில்லாவில் தான் இருக்காங்க. அப்படியே அவங்க வீட்டுக்கும் போயிட்டு, அவங்க வீடு நிஜமாக சொல்கிறேங்க, குட்டி வீடு தான், ஒரே ஒரு ரூமு தான். ஆனால் அதை அழகாக தடுத்து அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். அதெல்லாம் பார்க்கும்போது ச்சே நம்ம இவ்வளோ பெரிய வீட்டை இப்படி வச்சுருக்கோமே அப்படின்னு தோணுதுங்க. அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க லதா. ஓகே, இப்போ நம்ம அப்படியே வீட்டுக்கு போயிட்டு அப்படியே அவங்க வீட்டையும் பார்ப்போம். லதாவை இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நிஜமாக சொல்கிறேங்க, லதாவுக்கு ரொம்ப பெரிய மனசு. ஏன்னு சொல்கிறேன், இப்போ எப்படி ஹஸ்பண்ட் வீட்டிலேருந்து நம்ம வந்து அம்மா வீட்டுக்கோ இல்லை அக்கா வீட்டுக்கோ போகிறப்ப இதெல்லாம் எடுத்துகிட்டு போறியா, இதை எடுத்துகிட்டு போறியா, இதை எடுத்துகிட்டு போறியா அப்படின்னு சொல்லி நம்ம அம்மாவோ அக்காவோ நம்ம கூட பிறந்தவங்களாம் கேட்பாங்க இல்லையா, அந்த ஒரு ஃபீல் எனக்கு வந்து அந்த வீட்டுக்கு போனோன்னே கிடச்சிது. ஏன்னா எனக்கு வந்து ஏன் வனிதா நீங்கள் லாஸ்ட் மினிட்ல சொன்னீங்க, என்னால் சமைச்சே வைக்க முடியல, என்னால் பஜ்ஜி தான் செய்ய முடிஞ்சது, இதுதான் பண்ண முடியுதுன்னு அப்படியே பரபர பரபரன்னு ஏதோ குட்டிப்பட்ட பூனையாட்டம் இங்கிட்டும் அங்கிட்டும் போய்கிட்டு எங்கள் எங்களுக்கு வந்து சத்து மாவு எடுத்துகிட்டு வந்து இதை எடுத்துகிட்டு போகிறீங்களா வனிதா, அப்புறம் முருங்கை எடுத்து இதை எடுத்துகிட்டு போகிறீங்களா, அதை எடுத்துகிட்டு போகிறீங்களான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நிஜமாக ஒரு கூட பிறந்த சிஸ்டரை பார்க்குற மாதிரி தான் இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணோம். எங்களால் தான் சாப்பிட முடியல, டீ கூட சரியாக குடிக்க முடியல எங்களுக்கு.
அன்பா இல்ல இல்ல அண்ணே அன்பா இல்ல நீங்க இல்ல வாங்க, நாங்கெல்லாம் இருக்கோம்.
ஏன்டி தங்கம்?
வெரி குட். வருவோரை வருவோரை வ- அரவணைப்போம் நாங்கள்.
சரிங்கக்கா, சரிங்கக்கா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
கிளம்புறேன். பாய் பாய் பாய்.
போன் எடுத்துக்கியா?
வாங்க, இந்த பை எடுத்துக்கோங்க.
ஆ போறியா? ம் ஆ வச்சுட்டு வந்துருங்க.
வேற என்ன? சரி, நீ ஏதாச்சும் எடுத்துக்கிட்டியாமா?
ஏன்டா கார்ல தான்
இதே போதும், நீங்க இது கொடுத்தது போதும். சரி
வர்றா. நல்ல செய்தி சொல்லுங்க.
கண்டிப்பா.
ஐயோ
எங்கேயாவது வைங்க.
தெரியாதுங்க.
இருங்க இருங்க.
அண்ணே, அங்கெல்லாம் வைக்க கூடாது. இருங்க எந்திரிங்க வாரியா.
அண்ணே
ஐயோ.
முடியல.
மனசு.
இங்க வா.
தம்பு.
டேனியல் அண்ணன் இருந்தாவே அந்த இடமே கலகலப்பாக தான் இருக்கும். பயங்கர ஜோக் அடிச்சுட்டு அப்புறம் மனசே இல்லை, அங்கேருந்து கிளம்பிட்டோம். லதா வீட்டில் சாப்பிட முடியல, ஏன்னா வடை பஜ்ஜி எல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து மேகலா வீட்டில் செம்ம சாப்பாடாக இருந்தது, அதனால் சாப்பிட முடியல. அப்புறம் அவங்க வீட்டில் முருங்கைக்காலாம் இருந்தது, அதையும் வாங்கிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். Bye bye, tata.